தலா தலையா தலாவான்னு தெரியல சொன்ன வணக்கம் மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம் ராஜ்சேகர் மாஸ்டரா தான் எனக்கு தெரியும் சோ நம்ம நிறைய பேர் இப்போ வந்து அம்மா ராஜசேகர் தெலுங்கு டைரக்டர் தெலுங்குல மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக ஒரு டைரக்டர் ஆக்டராக பார்க்குறோம் பட் எனக்கு வந்து தெரிஞ்ச ராஜசேகர் மாஸ்டரை பற்றி நான் சொல்கிறேன் மிகப்பெரிய படங்கள் மிகப்பெரிய சூர்யாலாம் வந்து இந்த அளவுக்கு டான்ஸ் ஆட முடியுமா அப்படின்றது வந்து உங்கள் எல்லாருக்கும் இன்னைக்கு தெரியும் ஆனால் மாஸ்டர் வந்து அன்னைக்கு ஒர்க் பண்ணதை நான் கண்ணால் பார்த்துருக்கேன் ஸோ சந்தீபம்மான்ற ஒரு படம் சந்தீப்பம்மாற படம் வந்து சூர்யா பண்ணது உங்கள் எல்லாருக்கும் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குதுன்னு எனக்கு தெரியல பட் மை சிஸ்டர் ப்ரீதா ஆக்டட் இன் தட் ஃபிலிம் ஃபர்ஸ்ட் தமிழ் ஃபிலிம் வந்து ப்ரீதா பண்ணது வந்து சந்தீப்பமா ஸோ மாஸ்டர் வந்து நாங்கள் ஒரு நிறைய ட்ராவல் பண்ணோம் அந்த படம் சாங்ஸ் எல்லாம் மாஸ்டர் பண்ணாங்க ஸோ நார்த் இந்தியா ஃபுல்லாக வந்து ட்ராவல் பண்ணோம் ஐ யூஸ் டு டூ ஸ்டைலிங் அண்ட் மேக்கப் அண்ட் ட்ரெஸ் எல்லாமே அந்த காலத்துல வந்து நிறைய ஐ மீன் சின்ன படங்கள் சின்ன ஹீரோ படங்கள் அந்த காலத்துல சூர்யா இஸ் ஆல்சோ அப்கமிங் விஜய் சூர்யா எல்லாமே அப்கமிங் தான் ஸோ அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா சின்ன குரு இத்தனை பேர் தான் போக முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில வந்து மாஸ்டர் வந்து அந்த பாடல்கள் பண்ணாங்க அப்போ எவ்வளோ அவங்க சிரமப்பட்டாங்க சூர்யா எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டாங்க அதான் முடியாது, அது சினிமால நடக்காது முன்னாடி வந்து ஜெயிக்கிறதுன்றது மட்டும்தான் தெரியும் பின்னாடி எவ்வளவு வேலை பாக்குறோம்ன்றது நிறைய பேருக்கு போய் சேராது ஸோ அந்த விதத்துல மாஸ்டர் வந்து எனக்கு மாஸ்டருக்கும் மிகப்பெரிய சண்டைலாம் நடந்திருக்கு ஸ்பாட்ல ஹி ஹஸ் சீன் ஹவ் பீன் அ வெரி ப்ரொடெக்டிவ் சிஸ்டர் டுவர்ட்ஸ் பிரீதா அண்ட் எவ்ரி திங் பட் அதை தாண்டி வி நோ பிகாஸ் அவரும் ஒரு ஃபேமிலி மேன் அவரோட ஃபேமிலி அவரை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி தான் நானும் இருந்தேன் ஸோ வி கனெக்டட் அண்ட் ஐ எம் ஸோ ப்ரவுட் டு சே தட் ஐம் சீங் ஹிம் ஹியர் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஐ மீன் லைக் சேம் ஏஜ் குரூப் தான் நினைக்கிறேன் பட் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு டைரக்டரா ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சனாலிட்டியா பார்க்கும் போது சினிமா இண்டஸ்ட்ரியில பார்க்கும் போது ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு ஸோ நாளா சந்திக்கல படத்தை பத்தி சொல்லணும்னா வெட்டு பேரே வந்து வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா அண்ட் செகண்ட் ஹாஃப் அப்படின்னு தான் நான் அப்படி பார்க்கும்போது வந்து இன்டர்வல் பிளாக் இந்த படம் வந்து தெலுங்குல தலை ரைட் தலா ஓகே தலையா தலாவான்னு தெரியல ஏன்னா தலைன்னு சொன்ன பிரச்சனை தலா சோ அந்த டைட்டிலில் வந்து ரிலீஸ் ஆன படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு தெலுங்குல சோ நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ராதா சொன்ன மாதிரி அதர் லாங்குவேஜஸ்க்கு தான் நம்ம அதிகமாக சப்போர்ட் பண்ணுவோம் நம்ம லாங்குவேஜை விட அதிகமாக வந்து சப்போர்ட் பண்ணுவோம் ஸோ அந்த விதத்தில் வந்து இந்த படம் வந்து ஒரு தமிழ் பர்சன் நம்ம நம்ம மாஸ்டர் தான் எடுத்திருக்காரு ஒரு தெலுங்கு டைரக்டராவோ இல்ல ப்ரொடியூசராவோ இல்ல டெக்னீஷியனாவோ நான் சொல்லணும் அது அப்படின்றதுக்காக தான் நான் பாஸ்ட பத்தி பேசினேன் கண்டிப்பா வந்து அதுல வந்து உணர்வுகள் ஜாஸ்தி இருக்கு அந்த படத்துல நான் பார்த்தேன் இன்ட்ரவல் பிளாக் வந்து இட்ஸ் அமேசிங் சம்திங் தட் வி ஹவ் டு வாட்ச் அதுல வந்து பர்ஃபார்மர்ஸ் எல்லாருமே வந்து பர்ஃபார்மன்ஸஸ் வந்து பிரில்லியன்ட்டா பண்ணிருக்காங்க சொல்லவே வேணாம் விஜிகா வந்து அவங்க வாய்ஸ் எப்படி மாடியுலேட் பண்றாங்கன்றதை நான் இப்போதான் பார்த்தேன் இங்கே பேசுறதுக்கும் படத்தில் பேசுறதுக்கும் சம்பந்தமே கிடையாது ஸோ அந்த விதத்தில் ஐ திங்க் இட் இஸ் ஆக்ஷன் பேக் பேக்ட் என்டர்டெயினர் அண்ட் ராகின் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ஹீரோ ஸோ இட்ஸ் லைக் முந்திலாம் வந்து ரவி சார் சொன்ன மாதிரி அடுத்த வாரிசு தான் வாரிசு நடிகராக தான் சொல்லுவாங்க ஆனால் இப்போ என்னமோ நெப்போட்டிசம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கெட்ட கெட்ட வார்த்தை பேசுறாங்க இங்கிலீஷ்ல பட் அது எப்படி வேணால் சொல்லுங்க இட் இஸ் அ பார்ட் ஆஃப் அவர் பிளட் அவர் டிஎன்ஏ அண்ட் அப்படிதான் மைண்ட் ஒர்க் ஆகும்னும் போது நீங்க நல்ல படிங்க தப்பே கிடையாது நீங்கள் என்ன படிக்கிறீங்கன்றது வந்து முக்கியமே கிடையாது நாலேஜ் தான் எல்லாமே ஸோ நீங்க சினிமால படிக்கலாம் எந்த இண்டஸ்ட்ரியில வேணால் படிக்கலாம் ஆனா சினிமாவை பிளான் பியா வச்சிடாதீங்க keep it as your only option, first and only option, adliye neenga concentrate pannunga gather knowledge all your way, but do or die, அதுல மட்டு தெலிவாருங்க, because cinema is never an option. So, I wish you all the best and all the uh, team and uh, everybody all the best and uh, media நன்பர்கள் நனேச்சா வந்து உரு படத்தக் கொண்டு பாய் கண்டிப் பாமக்கல் கிட்டு சேக்கலாம். So, தைவசின்சி, சரி எல்லாமே சரி எல்லா படங்களுக்கும் நீங்க தப்பா கூட எழுதுங்க உண்மை எழுதுங்க தப்பு கிடையாது ஆனா கொண்டு போய் சேருங்கன்றதான் சொல்றோம் பெரிய படங்களுக்கு வந்து போற விமர்சனங்கள் வந்து ஜாஸ்தி இருக்கு கிரிட்டிசிசம் கூட ஜாஸ்தி இருக்கு ஏன் வந்து எல்லா படங்களுக்கும் நீங்க எழுத மாட்டேங்கிறீங்கன்றது வந்து மிகப்பெரிய கொஸ்டனா இருக்கு நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது எல்லா படங்களும் ரிவ்யூஸ்ல வருதா என்றது இல்லை அது ஏன்